இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, எந்த ஒரு மனிதனும் இன்னொருத்தனுடைய பாவத்தை சுமக்கவே மாட்டாங்க. இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படைங்க.
இதில் நான் பொய்யனாக இருந்தால் அல்லாஹ் என்னையும் என் குடும்பத்தையும் அழிப்பானாக.
ஆண்டவர் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டுமாக இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான காரியத்தை பத்தி நம்ம பேச போறோம். சமீப காலமாக இது மிகவும் பரபரப்பா பேசப்பட்ட ஒரு காரியம். அது குறித்து தான் நீங்க நம்ம பேச போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா முபாகலா. சமீபத்துல இந்த டிஎன்டிஜே அமைப்பினர் கூட முபாகலா பெரிய லிஸ்டே போட்டாங்க. இதுக்கு முபாகலா தயாரா, அதுக்கு முபாகலா தயாரா அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு முபாகலா லிஸ்டே போட்டாங்க. நீங்க யோசிக்கலாம், ஏங்க நீங்க கிறிஸ்தவங்க, உங்களுக்கு முபாகலாவுக்கு என்னங்க சம்பந்தம், அதை பத்தி நீங்க எங்க பேசுறீங்க அப்படிலாம் நீங்க யோசிக்கலாம். ஒருவேளை நீங்க அப்படி யோசிக்கக்கூடியவரா இருந்தா இந்த வீடியோ முடிவுல அதுக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் நாங்க முபாகலா பத்தி பேசுறோம் அப்படின்னு இந்த வீடியோ முடிவுல நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. சரி, அதாவது கடந்த பதினொன்றாம் தேதி டிஎன்டிஜியோட முகநூல் பக்கத்துல ஒரு வீடியோ வந்து பதிவிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோட தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படவில்லை. அந்த வீடியோவில் பேசினவர் அவங்க மாநில செயலாளர் அப்துல் ரஹ்மான் என்பவர் பேசியிருந்தார். அதுல குரான் வந்து ஒருவர் பாவத்தை மற்றவர் சுமக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்வதாகவும், அதன் அடிப்படையில இயேசு கிறிஸ்துவோட சிலுவை மரணம் என்பது லாஜிக் இல்லாதது, ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருந்தார். குரான் வந்து மெய்யாகவே வந்து ஒரு பாவ சுமையை மற்றவர் சுமக்க முடியாதுன்னு சொல்லுதா இல்லையா என்பது வேற டாபிக். ஆனா இவங்களுடைய புரிதல் என்னன்னா, ஒரு பாவ சுமையை மற்றவர் சுமக்க முடியாது என்பது குரான் சொல்லுது அப்படின்னு சொல்லி இவங்க பிலீவ் பண்றாங்க. ஆஹ் இவங்க இவங்க மட்டும் இல்ல, அநேக இடங்களில் இதை பேசி வராங்க. இது காரணம் பாத்தீங்கன்னா பிஜேவுடைய விளக்கங்கள் தான். பிஜே அவர்கள் அநேக இடங்களில் இதை பேசியிருக்காரு, தன் நூல்களையும் எழுதியிருக்காரு. அதாவது ஒருவர் பாவ சுமையை மற்றவர் சுமக்க முடியாது என்பது குரானுடைய அடிப்படை சித்தாந்தம், இஸ்லாத்தோட அடிப்படை கொள்கை இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எங்கெல்லாம் இயேசு கிறிஸ்துவோட சிலுவை மரணத்தை பத்தி பேசக்கூடிய சூழ்நிலை வருதோ அந்த இடங்கள் எல்லாவற்றிலும் இயேசு கிறிஸ்துவோட சிலுவை மரணம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது, ஒரு பாவத்துல மற்றொரு எந்த விதத்திலும் பங்கடைய முடியாது, ஒரு பாவ சுமையை எந்த விதத்திலும் மற்றவர் சுமக்க முடியாது, ஒருவனுடைய பாவத்தினாலே மற்றவன் எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி அநேக இடங்களை பேசியிருக்காரு. அந்த வீடியோ கிளிப்பிங்ஸை இப்ப நம்ம பார்க்கலாம்.
இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, எந்த ஒரு மனிதனும் இன்னொருத்தனுடைய பாவத்தை சுமக்கவே மாட்டாங்க. இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படைங்க. அப்ப ஒருத்தன் தப்பு செஞ்சான்னு சொன்னா அந்த தப்பு யாரு செஞ்சானோ அவன் தான் தண்டனைக்கு உள்ளவன் ஆவானே தவிர அடுத்தவன் தண்டிக்கப்பட மாட்டான். ஆனா வந்து மனிதர்கள் எல்லாரும் ஆதாம் என்பவர் ஒரு பாவம் செஞ்சார், முதல் மனிதர் ஒரு தப்பு செஞ்சார்.
அதனால மனிதர்கள் எல்லாரும் பாவியா பிறக்கிறாங்க. பாவியா பிறக்கிறதுனால அந்த பாவத்தை சுமப்பதற்காக இயேசு தன்னையே பலியாக்கினார் அப்படித்தானே சொல்றாங்க. அப்ப ஆதாம் தப்பு செஞ்சாருன்னா அதுக்காக வேண்டி அவர் மகன் எதுக்கு பாவியா பிறக்கணும்? இஸ்லாம் கேக்குது. ஆதாம் தப்பு செஞ்சா அவர் பாவி. ஆதாம் தப்பு செஞ்சதுனால அவருடைய சந்ததிகள்லாம் இப்படி பாவியாக முடியும்? அது ஒருத்தர் செஞ்ச தப்புல வந்து அடுத்தவரை வந்து மனிதர்கள் சம்பந்தப்படுத்தலாம், மனிதனை சம்பந்தப்படுத்த மாட்டேங்கிறான். கடவுள் அப்படி சொல்ல மாட்டார். அதனால ஆதாம் தப்பு செஞ்சதுனால அவருடைய சந்ததிகள்லாம் பாவிகள் சொல்வதையும் இஸ்லாம் மறுக்குது. அப்படியே இவங்க பாவம் செஞ்சா இவங்க தான் அதற்கான பரிகாரம் செய்யணும். நான் பாவம் செஞ்சதுக்காக வேண்டி இன்னொருத்தர் போய் தன்னை பலி கொடுக்கிறாருன்னு சொன்னா அதையும் இஸ்லாம் ஒத்துக்கிறாரு, அது கடவுள் ஒத்துக்கிற மாட்டார் என்று இஸ்லாம் வந்து அந்த நம்பிக்கையை வந்து மறுக்குதுங்க.
பாத்தீங்க இல்லையா? அதாவது ஒரு ஒரு பாவ சுமையை எந்த விதத்திலும் மற்றவர் சுமக்க மாட்டார் என்பதுதான் இவங்களுடைய நம்பிக்கை. இதுதான் வந்து குர்ஆன் போதிக்குதுன்னு சொல்லி இவங்க நம்புறாங்க. ஆனா இதுக்கு முற்றிலும் மாறுபட்ட ஒரு காரியத்தை வந்து இவங்களே செஞ்சிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா முபாகலா. அதாவது சூரா மூணு அறுபத்தி ஒண்ணுல முபாகலா பத்தி வருது. முகமது நபி அவர்கள் ஈசாவை அல்லாஹ்வுடைய மகன் என்று சொன்னவர்கள்கிட்ட முபாகலா சவால் விடுறாரு. ஒருவேளை யார் பொய் சொல்றாங்களோ அவங்க மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முபாகலா சவால் விடுறாரு. நீங்க உங்க குடும்பத்தோட வந்துருங்க, நான் என் குடும்பத்தோட வரேன், நம்ம முபாகலா பண்ணி பார்ப்போம், அல்லாஹ் அதாவது அல்லாஹ்வுடைய சாபத்தை கேட்போம் அப்படின்னு சொல்றாரு. இதுதான் வந்து முபாகலா. இதை பத்தி பிஜே அவர்கள் விளக்கின காரியங்களை கூட நம்ம பார்க்கலாம்.
இவனை பத்தி சொன்னதாக சொல்லுகிறான், நான் எந்த அவதூறும் சொல்லவே இல்லை, பச்சை பொய் சொல்லுகிறான், நான் இதுல பொய்யனா இருந்தால் என் மனைவி மக்கள் நாசமாகட்டும். அதே மாதிரி நீ சொல்றான்னு இப்ப கேட்போம். நான் இதுல பொய்யனா இருந்தால் என் மனைவி மக்கள் நாசமாகட்டும், அதே மாதிரி நீ சொல்றான்னு இப்ப கேட்போம். இதுதான் முபாஹலாங்கிறது.
அதாவது ஒரு சூழ்நிலையில யார் பொய்யர்கள் என்று வரும்போது சாட்சிகள் எதுவுமே இல்லை அப்படின்னும் போது ரெண்டு பேரும் முரண்பட்டு நிக்கிறாங்க. நான் சொல்றதா உண்மை, நீ சொல்றதா உண்மை அப்படின்னு நிற்கும் போது பொய்யர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று கேட்பதுதான் இந்த முபாகலா. அதை பண்ணும்போது கூடவே அவர் மனைவி மற்றும் பிள்ளைகளோடு வரணும். ஆஹ் பொய் சொல்றவங்க மீது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கும், அவருடைய குடும்பத்தின் மீதும் இறங்கும் என்பதுதான் இந்த முபாகலாவோட அடிப்படை நம்பிக்கையா இருக்கு. இது குறித்து நம்ம வீடியோ கிளிப்பிங்ஸ் பார்ப்போம்.
அந்த மக்களுக்கு என்ன தெரியாது, உள் விஷயங்கள் ஆழமா பார்க்கிறவங்களுக்கு பளிச்சுன்னு தெரிஞ்சு போச்சு. ஆழமா பார்க்காம எந்த அளவுக்குன்னு கேட்டா, ஒரு சகோதரர் பேசுறார், ஜமாத்தில் ரொம்ப உறுதியான ஒரு ஆள், தொலைபேசியில் என்கிட்ட பேசுறார். பேசி என்ன சொல்றாரு, நீங்க வந்து அவர் அல்தாபி முபாகலான்னு சவால் விட்டார்ல, அதோட நான் வந்து ஜமாத்து மேலதான் தப்புன்னு நான் விளங்கிட்டேன், எனக்கு மனசுல பட்டுருச்சு, நீங்க திருப்பி சொல்லண்டு வைங்க, ஜமாத்து அநியாயம் செஞ்சு நான் நினைச்சிருப்பேன். ஒரு மனுஷன் தன்னுடைய பொண்டாட்டி பிள்ளைக்கு சாபத்தை கேட்பானாங்க, அவர் கான்பிடண்டா ஒருத்தர் கேட்கிறான்னு என்னங்க அர்த்தம் நான் நினைத்தேன்.
சிலரிடத்துல சொன்னேன், அவர் சொல்றார், நானும் நினைத்தேன் சிலரிடத்தில் இதை ஆதாரமாக சொல்லி ஜமாத்து அவருக்கு அநியாயம் பண்ணி விட்டது என்பது உறுதி. முபாஹலா என்று தைரியமா என்ன செய்யறாரு, என் பொண்டாட்டி பிள்ளைக்கு என்ன சாபத்து ரெடிங்கிறாருன்னு சொன்னா, முபாஹலா என்று தைரியமா என்ன செய்யறாரு, என் பொண்டாட்டி பிள்ளைக்கு என்ன சாபத்து ரெடிங்கிறாருன்னு சொன்னா, முபாஹலா என்று தைரியமா என்ன செய்யறாரு, என் பொண்டாட்டி பிள்ளைக்கு என்ன சாபத்து ரெடிங்கிறாருன்னு சொன்னா.
அது மட்டும் இல்லாம கொஞ்ச நாளுக்கு முன்பாக இவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா முபாகலாவும் பண்ணியிருக்காங்க. அந்த கிளிப்பிங்ஸை நம்ம பார்ப்போம்.
இன்றைக்கு சகோதரர் அல்தாஃபி அவர்கள் அழைத்த முபாஹலாவிற்காக நாம் இங்கே குழுமி இருக்கிறோம். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் உயர்நிலை குழு உறுப்பினர்களும் அவர்கள் ஒவ்வொருவரும் தம் தம் குடும்பத்தினருடன் இங்கே வந்து முபாஹலா செய்வதற்காக தயாராக காத்துக் கொண்டிருக்கிறோம்.
இது என் மீது சொல்லப்பட்ட அவதூறு பொய் என்று நான் மறுக்கிறேன். இதிலே நான் பொய்யனாக இருந்தால் அல்லாஹுடைய சாபம் என் மீதும் என் மனைவி மக்கள் மீதும் இறங்கட்டும்.
இதில் நாங்கள் பொய்யர்களாக இருந்தால் அல்லாஹ்வின் சாபம் எங்கள் மீதும் எங்களுடைய குடும்பத்தாரின் மீதும் உண்டாகட்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கிறோம்.
அந்த விஷயத்தில் நான் பொய் சொல்லியிருந்தால் என் மீதும் என்னுடைய குடும்பத்தினர் மீதும் அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும்.
இதில் நான் பொய்யனாக இருந்தால் அல்லாஹ் என்னையும் என் குடும்பத்தையும் அழிப்பானாக. இதில் நான் பொய்யனாக இருந்தால் அல்லாஹ் என்னையும் என் குடும்பத்தையும் அழிப்பானாக.
பாத்தீங்க இல்லையா? இதுல பாருங்க, அவர் ரொம்ப தெளிவா டிஎன்டிஜே சொல்றாங்க, நான் பொய்யனா இருந்தால் அல்லாஹ்வுடைய சாபம் என் மீதும் என் மனைவி மீதும் என் பிள்ளைகள் மீதும் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி முபாகலா பண்றாங்க. அதாவது அல்லாஹ்வுடைய சாபத்துக்கு ஏற்பதான் இந்த முபாகலா. இப்போ ஆஹ் இரண்டு தரப்புல முபாகலா பண்ணும்போது யாராச்சும் ஒருத்தர் தான் வந்து உண்மையாளராக இருப்பாரு, ஒருத்தர் பொய்யாளராக தான் இருப்பாரு. ஏன்னா ரெண்டு பேரும் நேர் எதிரான கருத்துல இருக்காங்க. ரெண்டு முரண்பட்ட விஷயங்களை ஏதாச்சும் ஒண்ணுதான் உண்மையா இருக்க முடியும். ஒருத்தர் ஆமான்றா, ஒருத்தர் இல்லைன்றா. அந்த சூழ்நிலையில ஏதாச்சும் ஒருத்தர் சொல்றதா என்ன பண்ண முடியும், உண்மையா இருக்க முடியும். அப்ப இஸ்லாமோட நம்பிக்கை ஓடி பார்த்தா அங்க யாரோ ஒருத்தர் வந்து பொய்யரா இருக்காரு. அங்க யா ஒருத்தர் மீதும் அவருடைய பொய்யர் மீதும் அவருடைய குடும்ப உறுப்பினர் மீதும் அவர் மனைவி மீதும், அஞ்சு வயசு குழந்தையா இருந்தாலும் சரி, ஐந்து மாத குழந்தையா இருந்தாலும் சரி, அவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கும் என்பதுதான் இஸ்லாமுடைய அடிப்படை நம்பிக்கையா இருக்கு. அப்போ ரொம்ப தெளிவா பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பாவ சுமை மற்றும் சுமக்கிறதா ஆகும். ஏன்னா ஒரு செய்த பாவத்துக்கு அவர் பொய்யரா இருந்ததுக்கு அவர் மனைவி மீது சாபம் இறங்குதுன்னா இது வந்து ஒரு ஒரு பாவ சுமை மற்றும் சுமக்கிறதா தான் ஆகும். ஒரு பாவத்தை மற்றும் பங்கு அடைவதா தான் ஆகும். இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு ஒரு பாவ சுமை மற்றும் சுமக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா இதே இவர்களே வந்து முபாகலாவும் பண்ணியிருக்காங்க. சோ இது ரெண்டும் வந்து நேர் எதிரான முரண்பட்ட காரியமா இருக்கு. ஒருவேளை வந்து சிலர் நினைக்கலாம், எங்க முபாகலா வந்து இந்த சூழ்நிலை தாங்க பண்ணோம், உங்க முபாகலா பத்தி என்னங்க தெரியும், இது வந்து இந்த சூழ்நிலை பொருந்தாதுங்க அப்படி இப்படின்னு ஏதாச்சும் விளக்கம் கொடுக்கலாம். ஆனா நீங்க எப்படி விளக்கம் கொடுத்தாலும் சரி, இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பாவ சுமை மற்றும் சுமந்தார் என்பதாக தான் வரும். ஒரு பாவத்துல மற்றவர் வந்து பங்களித்தார் என்பதாக தான் வரும். இல்லைங்க கிறிஸ்தவ கேள்வி கேட்டாங்க, அதெல்லாம் வந்து இன்னிலிருந்து முபாகலா கேன்சல், இதுக்கப்புறம் முபாகலா கிடையாது அப்படின்னு சொன்னா கூட நபி வந்து முபாஹலா சவால் விட்டுருக்காரு, அது வந்து குர்ஆன்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. எப்படி இருந்தாலும் அது என்ன ஆகும்னா ஒரு ஒரு முரண்பாடு தான் வந்து நிற்கும். இப்படியாக ஒரு பாவத்தை மற்ற சுமக்க முடியாது என்பதற்கும் முபாஹலாவுக்கும் நேரடியா முரண்பாடு இருக்கு. ஒருவேளை இது ஹதீஸ்ல இருக்குன்னு வச்சுங்களேன், கிறிஸ்தவன் கேள்வி கேட்ட உடனே என்ன பண்ணலாம், ஈஸியா தள்ளி விட்டுடலாம். ஆனா இது குர்ஆனுக்குள்ளேயே இருக்கு. இப்போ இது ரெண்டுமே வந்து குர்ஆனுக்குள்ளேயே ஒரு முரண்பாடா ஆயிடுது. ஆல்ரெடி விதி பத்தி முரண்பாடு காமிச்சா என்ன சொல்லுவாங்கன்னா, அது எங்களுக்கு புரியாதுங்க, முரண்பாடு தான், ஆனா அது எங்களுக்கு புரியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இப்ப முபாஹலுக்கு என்ன சொல்ல போறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, ஒரு மாற்று மதத்தை பேசுறான் அப்படின்னு சொல்லி காழ்ப்புணர்ச்சியில பார்க்காம ஒரு திறந்த மனதோட இவர் வந்து யோசிச்சு பாருங்க. இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளா இருக்கு. மீண்டுமாக அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். ஆண்டவர் தாமே மனைவி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.